குலத்து மாமன் அந்த மன்னர் உரியனுக்கு ஏமன். மாஜி குலத்து மாமன் உரியனுக்கு ஏமன். மாஜி குலத்து மாமன் உரியனுக்கு ஏமன். மன்னர் மாஜி குலத்து மாமன் அந்த மன்னர் ஏமனே. சந்திர குலத்தை கருவறுக்க நாஜகுனியார் வந்தவதரிக்க பாண்டவர்க்கே ஜெயம் கொடுக்க பாண்டவர்க்கே ஜெயம் கொடுக்க பரந்த மன்னருளிதோ இருக்க இதோ. யாரோ ஒருவன் ஆவிதம் இல்லாமல் மாமா மாமான்னா அதே போட்டு.
மாமா மாமா மாமா
டேய், வயதான காலத்திலே என்னை தழுவி விட்டு எங்க சொல்றது தெரியலையே. அதே போட்டு. டேய் போட்டு. டேய் அப்படியே அப்படியே அப்படியே.
ஏன் அங்கதான் அஞ்சு அவனுக்கு பத்தாது அவனுக்கு? கறி முட்டுன்னு ஒரு முறை அஞ்சு, அப்புறம் சாம்பார் ஓட்டு முறை அஞ்சு, ரசம் விட்டு ஒரு முறை அஞ்சு. எப்போ வர நானே ஆறு இது தானே அவனுக்கு வேலை.
டேய் பார்த்து வர்ற பணம் வரமே
ஏ ஏ ஒதி பதம் ஒதி பதமே.
என்ன அடிப்பான் போல் தெரியுது.
ஆளு ஏமாந்தா.
டேய், நான் யார் என்று தெரியாம கத்தக பத்தக பேசிட்டு இருக்கேன்.
ஏய் ஏ யார் உன்னை நான் பார்த்துக்கிறேன்.
என்னை பார்த்தால்
எங்க சின்ன காஞ்சிபுரம் கத்திரி தெருவு எட்டாம் நம்பர் வீடு.
எட்டாம் நம்பர் வீடு.
சேசப்பு நாடு சின்ன நாடு நீ தானே?
டேய்,
சேசப்பு நாடு தம்பி சின்ன நாடு. ஏன் ஏழு நம்பர் துட்டு வாங்கி.
என்னை பார்த்தால் யானை ஓட்டக்கூடியவனா?
டேய், யார் அவன்? இவர் யாரும் தெரியாது இவரு.
ஆமா, இவர் யார் பாபுரா?
டேய், என்னுடைய புகழ்ச்சியை சிறப்பா சொல்லு பார்க்கலாம்.
யார் தெரியுமா? அங்க இருந்து இருக்காரு தெரியுமா அவரு? காரப்பள்ளி தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமா, அங்கிருந்து இங்கே வந்தாரு.
ராணிப்பேட்டை பக்கத்துல அங்கிருந்து வந்துருக்காரு அவரு. ஏன் வந்தார் தெரியுமா?
ஏ எதுக்கு?
எதுக்காக வந்திருக்காரு? ராகுநந்துடு ராகுநந்துடு மஸ்தாரண்ணா நம்பி நகரகம் மாறி போகுது. ஆறுல குரு வந்திருக்குது, அஷ்டமஞ்சனையும் பிடித்திருக்குது. பலவான முறையில தென்னாண்டு தசையில ஆனா பிறந்த மனுஷனுக்கு ஆபத்து வருது. கன்னியால கலகம் இருக்குது. சொன்ன சொல்லு மிஸ் ஆகி திருப்பிக்கிறது. அவர் தான் முழு விடுக்காரர் அவரு.
டேய், என்னை பார்த்தால்
முடி விடுக்காம
போடா பயலே. டேய், நான் யார் தெரியுமா?
யார் யாரு?
நான் ஓ, நீ பார்த்துருக்கிறியா?
நான் பார்த்துக்கிறேன்.
எங்க?
Kanchipuram bus stand, Vellore bus stand, ஆமா, Kanchi bus stand, Arcot bus stand,
ஏ bus ஸ்டாண்டா? ஏ என்ன வேலை தெரியும்? ஏ
டேய்,
ஒரு பஸ் ஸ்டாண்டு வேலை கிடையாது.
கேளு பந்தம்.
எங்கள் தொழில் என்ன தொழில்?
ஆ இவா, ஆமா, இவா ஏன் அவ்வளோ எட்டுன்னு எப்படி இல்லையா?
என்னடா சொல்ற?
உன் பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
என் மனைவி ஏன்டா கேட்கிற?
அவ்வளோ சௌகரியமா பக்கத்துல வந்து பொண்டாட்டி நல்லா இருக்குதாங்க.
இல்லை, உன் பொண்டாட்டி நல்லா இருக்குதான்னு கேட்டேன்.
நல்லா இருக்காடா?
ஆ, உன் குழந்தை நல்லா இருக்குதா?
குழந்தையா?
ஆமா, சரி குழந்தை இதெல்லாம் எதுக்கு கேட்குறேன்?
சரி, ஏன் கேட்கிற? என் மனைவி குழந்தை ஏன்டா கேட்கிற?
ஏன்னா ஒரு ப உன் பொண்டாட்டிக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்னப்பா?
உன் பொண்டாட்டி தலை மேலே ஒரு கூடை ஒன்று வச்சிருக்கோம்.
ஒரு கூடை, மூங்கில் கூடை.
ஆமாம், தலை மேலே கூடை வச்சுக்கிட்டா இங்கே டோமர் ஒன்று மாட்டிருக்கோம்.
ஏ ஏ டோமர் இடுப்புல.
ஆமாம், டோமர் மாட்டிருக்கோம்.
ஏ ஏ என் மகள்,
உன் பொண்ணு தெரியுமா? யா அரைப்பாவோட தான் இவ்வளோ கட்டி கட்டிருப்பாங்க.
சின்ன மகள், குட்டப்பாவாடை கட்டிண்டு.
ஆ, அரைப்பாவாடை அரைப்பாவாடை மின் முன்ன கீஞ்சி போயிருக்கும்.
ஏ
அதை கூட தைச்சி போட மாட்டாங்க.
ஆ
தச்சு தச்சு போட மாட்டாங்க.
சொல்றா.
பஸ் ஸ்டாண்டில் வந்து துணி போட்டுருவாங்க.
ஆ ஆ போடு பந்த என்ன கம்முன்னு இருக்கிற நீ வாத்தால் போடு.
என்னது துணி போட்டு
ஆ
துணி போட்டு இவருக்கு என்ன வேலை தெரியுமா? இவங்க பொண்டாட்டிக்கு ஒரு வேலை.
ஆ போட்டு
டோமர் வச்சுக்க, டோமர் தான் டொயின் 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 டொயின்
யார்? ஆ இவங்க சம்சாரத்துக்கு அது இவருக்கு என்ன வேலை?
ஆமா, இவர் என்ன பண்ணுவாரு?
ஒரு வாத்தாளுக்கு மெரு விட்டுக்கிட்டே போனோம்.
ம்
இது மாதிரி பெரிய சாட்டை ஒன்று எடுத்துவாரு.
ஆ ஆ ஆ
இது மாதிரி பெரிய சாட்டை எடுத்துன்னு கையில் வச்சு மாதிரி பாருங்க. ஓ
டேய்,
இதுங்க நீ அது மாதிரி அடிக்கிறதுக்கு ஆச்சா? நீ ஆஃபீஸ் பார்க்கலாம். நீ ஆச்சுக்கிறியா?
ஏய், என் மகளுக்கு.
பொண்ணு என்ன பண்ணுவ தெரியுமா? பொண்ணு கீழே படுக்க வச்சிரு. படுக்க வச்சு கத்தி எடுத்து அது மாதிரி ஊர் ஊர் வித்து கட்டுறாள் தண்ணி.
டேய், அந்த ஆசாமி நான் அல்ல. நான் யார்? காந்தார தேசத்து தங்கண்டா, குட்டி கலக செய்வாஜிவ சிங்கண்டா சிங். காந்தார தேசத்து தங்கண்டா. காந்தார காந்தார தேசத்து குட்டி கலக செய்வாஜிவ சிங்கண்டா சிங். காந்தார தேசத்து தங்கண்டா.
தந்திர யோஜனை செய்வா, தந்திர யோஜனை செய்வா. அவரது பேருக்கு அனத்தனை காந்தார தேசத்தில். டேய், என் நாடு காந்தார தேசம்.
ஏய் ஏய்
ஏய் ஒட்டைக்கிறேன், ஒட்டாச்சி எரினு. டேய் மேலே ஏறு. ஆஃப் பண்றேன். தேவையில்ல. ஏய்
டேய், என் நாடு காந்தார.
நாடு
எத்தனை பேர்?
நூத்தி நாலு.
நூத்தி நான்கு,
இரு இரு, இன்னொரு மகாராஜா வந்தாரு, அவர் நூத்தி ஒண்ணுனாரு.
நூத்தி ஒண்ணு.
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு வேற வேலை இல்லையா?
ஏண்டா
எங்க அப்பா எங்க அம்மா விழுகிறாங்க. காலைல எழுந்து பூவா கஞ்சியை குடிச்சிட்டு டெய்லி அண்டு வெட்டுறதோ தலை வெட்டுறதோ நாற்று நடுறதோ ஏதோ ஒரு வேலை செய்யறாங்க.
குடிச்சிட்டு அந்த வேலை
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையா?
என்னடா?
காலையில எழுந்து சாப்பிட்டு பால் வேலைக்கு போட்டு இதே வேலை இருந்தாங்களா?
டேய், தாய் தந்தை செய்த பூஜா பலன்.
ஆ ஆஹா ஏய் ஆமா,
ஆடவர் நூத்தி நான்கு பேர், ஒரு பெண்பால் சித்தப்பு காந்தாரி அம்மை.
ஆ சரிங்க.
என் தங்கை எங்கு கொடுத்தேன்?
தங்கை எங்க?
அஸ்திரமுட்டாளக்கூடிய பேரரசு நேரப்பா திருநாட்டு மகன் அந்த கொடுத்தேன்.
ஏ திருநாட்டு மகிவர். ஏய் ஏய்
என் தங்கை எங்கள் குலப்பெருமன் நாட்டி விட்டான்.
ஆமா
அங்கே சென்று நூறு பிள்ளை ஒரு பெண்ணு ஆக நூத்தி ஒண்ணு.
ஏய் ஆமா ஆமா ஏய்
அப்படி இருக்க மூன்றொரு தாஜனர் பேரு நடுத்தை தள்ளி பாரு பாரு. மூன்றொரு தாஜனர் பேரு. மூன்றெழுத்து நாமதேயம் ச கு நீ சகுனி.
ஏய் என்னது? ஆ ஏ குடிக்க விட்டாரு. ஓ சகுனியா?
நடுவில் தள்ளிவிட்டால் யாருக்கு?
சனி யாருக்கு?
துரியனுக்கே ஊற்ற துணைவான்னு துளைத்து போக வந்த சனியனை துரியனுக்கே ஊற்ற துணைவான்னு. சரி, அவனி அரியானே தீபங்கள் பேசினும் அரியானா தெரியனே காந்தார தேசத்தில். நாங்கள் எத்தனை பேர்?
எத்தனை பேருங்க?
நூத்தி ரெண்டு பேர் ஆடவர், நூத்தி பேர், நூறு பேர்.
நூத்தி அஞ்சு பேர் மொத்தம். ஆ நூறு பேர்.
ஒரு வீரனை கழகு வேட்டையாடுவது சென்றோம்.
ஆமா ஆமா நன்றிகள்.
இருநூத்தி நான்கு பேரும் வருகை துரிய தெரிவித்தான்.
ஆமா. ஏய் பாபா வரும்போது ஆமா.
மாமா வரும் பொழுது அம்பிரதோனி மறந்தேன், என் தம்பி விடுத்தேன்.
ஏய் ஆமா எடுத்து வந்து ஏய் ஏய் சொல்லுங்க.
இறகம் சென்றான், எடுத்து வந்தான் அம்பிரதோனி. வேட்டையாடினோம். கிரகம் திரும்பும் சமயத்திலே மருகா தெரிவித்தான், மாமா இன்று காற்றும் இல்லை மழையும் இல்லை, இப்பேற்பட்ட ஆல விருட்சம் சாய்ந்து கிடக்குது, யாது காரணம்?
ஏய் ஆமா ஆமா, காற்று விலை மழையுமில்லை, ஆல விருட்சம் யார் காரணம்?
என் தம்பி சும்மா இருக்க கூடாதா?
என் தம்பி. ஆமா அண்ணா, ஆமா எட்டு மணி அம்ரா துணி.
அண்ணா கிரகம் சென்றேன், எடுத்து வந்தேன் அம்ரா தோணி. என் இடது கால் பெருவிரல் பட்டு இந்த மரம் சாய்ந்தது.
ஏய் பெருவிரல் பட்டு சாய்ந்தது.
மனதிலே பொறாமை கொண்டான்.
ஏய் ஆமா
அம்மன் வர்க்கத்திலே தம்பி பலசாலி, பங்காளி வர்க்கத்திலே பீமன் பலசாலி.
ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் சென்றீர்கள்.
ஒரு நேரத்திலே பகை ஏற்பட்டால் வெல்லாக என்று மாமா அருமையான விருந்து சென்றோம். நூற்றி ரெண்டு பேரும் காராகிரகம் தள்ளி தாளிட்டுக் கொண்டார்.
ஏய் தள்ளி. ஆமா சிறை.
காராகிரகம் என்றால் சிறைச்சாலை.
ஆமா ஏய் ஆமா
ஒரு வேளைக்கு ஒரு அகப்பை கூழு, வெறும் மா கூழு.
வாய்ப்பு.
தமிழ்மார்கள் அண்ணா பசி பசி என்று துடித்தார்கள்.
ஏய் அண்ணா ஏய் தமிழ்நாடு.
தமிழ்மார்களே, நான் சொல்லுறவர் கேளுங்கள்.
ஏய் அண்ணா
அண்ணா தங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை உண்டோ என்னவென்று கேட்டார்கள்.
ஏய் ஆமா
நூற்று நான்கு அகப்பை கூழையும் ஒருவனே உண்டு.
ஏய் ஆமா ஏய் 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 ஆமா மாண்டு விட்டார்கள்.
என் தம்பிமார்கள் நூற்றி மூன்று பேரும் என் கண் முன்னே துடி துடித்து மாண்டு விட்டார்கள். கட்டின கங்காணம் மருகா துரியோதனன் வந்தான்.
ஆமா ஆமா பேசி துரியோதனா.
நயமோடு பேசினேன். மருகா துரியோதனா, என் தம்பிமார் நூத்தி மூன்று பேர் மாண்டு விட்டார்கள்.
ஆமா மாண்டு விட்டார்கள்.
இருப்பது நான் ஒருவன், உன்னை என்ன செய்ய முடியும் என்று தெரிவித்தேன்.
ஒரு ஆள் தான். ஆமா ஏய் ஆமா எங்கிருந்து?
விடுத்தான். எங்கிருந்து? சிறைச்சாலையிலிருந்து.
ஆமா ஏய் ஆமா ஆமா கேட்டு.
மந்திரிக்கு பதிலாகவும் குட விளக்கு குத்து விளக்கு நான் சொல்ல வார்த்தை கேட்டு நடக்கக்கூடியவன்.
ஆமா ஏய்
அப்படி இருக்க என்னை நம்பினோரக்கரை ஏற்றுவேன், நவீன மொழிகளை சாற்றுவேன் சாற்று நம்பினோரக்கரை ஏற்றுவேன்,
நவீன மொழிகள்
என் பம்புகளை கொடி ஏற்றுவேன், பம்பத்தை பற்றிய மாற்றுவேன்.
ஏய்
என்னை நம்பியவர்களை சாலோக சாரூப சாமீப சாயக்கம் சரிகை கிரிகை யோகம் ஞானம் நான்காம் பதவி செய்வேன்.
ஆமா சாலவை சாவுவ சாவுவ சாய்ச்சம். ஏய் ஆமா சோழம். ஆமா ஆமா ஏய் ஆமா குழி வெட்டி ஆமா ஓட்டு.
உன்னை போன்ற ஆகாத ரோபிகளை ஆழ குழி வெட்டி அக்னி மூட்டி சப்பாத்தி மூளை போட்டு புதைத்து விடுவேன்.
ஆமாங்க.
அப்படி இருக்க ஓடிட்டு வரக்கூடிய காரணம் புறப்படு.
ஏய் உள்ள மறுவாமத மறுபடி உத்தரவு புறப்படு. ராஜா வருகிறார்.
எந்த விசேஷம் மருமகனே, எந்த குறைப்பார் இருமுகனே. ஓய் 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 ஓய், எந்த மருமகனே எந்தனை குறைப்பாய் சுமுகனே. ஏக்கமா எங்கள் நோக்கமா ஏக்கமா எங்கள் எங்களை அழைத்திட்டு தீர்க்கமாய் போய் மருகா துரியோதனா.
ஏமலண்ணா, என்ன ஏழு கேலி பண்ணின்னு வர?
மாமா அது மட்டுமா?
இருப்பா, வாத்தாள் கேளுப்பா.
ஏய்
ஆ,
ஏய், அதற்கெல்லாம் திறமை வேண்டும்.
அது அலங்கிறத நட குழுங்கல் நட எவ்வளோ இருக்குது.
ஏய், பாண்டவ நாட்டை சுதாடி பறித்து கொடுத்து முன்னாடி பாருமே அதை நீருமே பட்டமுடனே தாருமே. ஓய் மருகா துரியோதனா, அது மட்டுமா?
மாமா
என் திறமை எப்படி?
சொல்லுங்க.
தந்திர சூதினால் கிழக்கீடா சங்கர தேசனு நன்னாதர் சட்டமதாய் வெகு சித்தமதாய் கட்டி பறிப்பதில் கட்டிக்காரன் ஓய்
ஏய் ஏமால மாமா
மருகா தாசம் தாசம்
மாமா உட்காருங்க.
ஆ, ஆகட்டும்.
உன்னை ஏன் அழைத்த தெரியுமா? போட்டி போட்டி என்று மாமா கொண்டாடிக்கா பாலம் போட்டி கொண்டாடிக்கா பாலம் போட்டி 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 என்று மாமா கொண்டாடிக்கா பாலம் போட்டி சொல்லுக்கு மலர சூடியே.
எதற்காக?